நாங்க இப்ப எங்க சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா ராசபாத வீதியில இருந்து ஒரு ஐநூறு மீட்டர்ல உள்ள போக வண்டி இருக்கு என்ன காரணம் ஒரு வீடு பண்ணி இருக்குது ராசபாத மெயின் ரோட்ல இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்துல ரெண்டு பிறப்பு காணிக்கல ஒரு புதிய வீடு பண்ணி வந்திருக்கு வாங்க அந்த வீடு எப்படி என்ன வீல புதிய வீடா பழைய வீடா எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்கலாம் அந்த வீட்டை பாக்குறதுக்கு முதல வீடியோ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க இதான அந்த வீட்டின் கேட் இந்த வீட்டு அடிக்கும் நினைக்கிறேன் ராசபாத இருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர்ல இருந்து வீடு இருக்குது வீட்டுக்குள்ள பயந்தர மரங்கள் மாமரம் மாமர பயந்த மரங்கள் உண்டு இது சம்மன் தரக்காணி ராசபாத வீதி போறதுக்கு முதல் ஒரு இருநூறு மீட்டர் முதல் ஒரு வலது வாய்ப்பு எனக்கு தான் இது இந்த வீடு காணப்படுகின்றது இது நாங்க பாத்துருக்கிறது தண்ணி தொட்டி இது புதுசாக கட்டப்பட்ட போட்ட வீடு விற்பனைக்கு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடு பாருங்க நான்கு அறைகள் கொண்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்குது இந்த வீடானது ஆயிரத்தி எண்ணூறு சதுர அடி உள்ள வீடாகும் நான்கு அறைகள் அதனுட்பட இது வடக்கு வாசல் வீடாகும் எல்லாருக்கும் பொருத்தமான வீடு மூன்று பக்கம் மதுகள் உண்டு இது பின்பக்கம் மூன்று பக்கம் மதுகள் உண்டு அதோடு இந்த வீட்டுக்கு நாங்கள் உள்ள போவாங்க இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தொடர்பு கொள்ள நீங்க தொடர்பு கொள்ள விரும்பினா இந்த திரையில திரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க உங்களுக்கு சகல வீடுகள் யாழ்ப்பாணத்தில் நம்பருக்கு கால் பண்ணுங்க கீழே தரையில மாவுல் பத்திரிக்கையில பட் இந்த வீடு ரொம்ப அருமையா அந்த உயரமா கட்டப்பட்டிருந்தது